குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆடி மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 11/8/2024ஆம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் 6:04. திதி இன்று அதிகாலை 3:36 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் அதிகாலை 4:36 வரை சித்திரை, பின்பு சுவாதி. நாம யோகம் பிற்பகல் 2:18 வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் மாலை 4:23 வரை கரசை கரணம், பின்பு வனிசை கரணம். அமிர்தாதி யோகம் காலை 6:03 வரை அமிர்த யோகம், அதன் பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:45 முதல் 2:45 வரை, மாலை 6:30 7:30 வரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை. வாரசூல மேற்கு பரிகாரம் வெள்ளம் சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:36 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம் சந்திராஷ்டமம். இன்றைய தினம் தேசிய மகன் மற்றும் மகள் தினம். இன்னைக்கு நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்னைக்கு நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள், அதற்கு உண்டான தெய்வம் என்ன, எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ ஆடி மாதம் அப்படின்றதுனால எல்லாருமே தெய்வ வழிபாட்டில் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெண் பிள்ளை ஆண் பிள்ளை வீட்டில் இருந்தால் திருமணத்திற்கு தயாராக இருந்தால் ஆவணி 1 வரைக்கும் இலவச ஜாதக பதிவு. மாப்பிள்ளை வேண்டுவோர் உங்களுடைய பதிவை போடலாம். கரெக்டாக போடணும், பயோடேட்டாவோட கரெக்டாக போடணும். என்ன செய்கிறாங்க, என்ன படிச்சிருக்காங்க, சொந்த வீடா வாடகை வீடா, உடன் பிறந்த சகோதரர்கள் யார், எந்த ஊர், என்ன படிச்சிருக்காங்க, அந்த படித்ததற்கான என்ன வேலை பார்க்கிறார்கள், எல்லா டீட்டெயில். அதே மாதிரி ஜாதகம் கரெக்டாக கொடுக்கணும்.
ஜாதகம் வந்து கரெக்டாக கொடுக்கணும், டேட் ஆஃப் பர்த்தோடு கொடுக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் பயோடேட்டா எழுதி ஃபோட்டோ எடுங்க. ஜாதகத்தை ஃபோட்டோ எடுத்து கரெக்டாக அனுப்புங்க. கூடவே டேட் ஆஃப் பர்த்து எழுதிட்டு உங்களுடைய ஃபோன் நம்பர் எழுதி அனுப்புங்க. 1ஆம் தேதி. ஏன்னா இப்போது நாங்கள் வடபழனியில் வரன் தேடுபவர்கள் கலந்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு தேசிய கூட்டமைப்பு சார்பாக ஒரு மீட்டிங் நடக்க போகுது. அந்த மீட்டிங்கில் நிறைய வரன்கள் வரும். அப்படி வரும்போது வெளியூரில் இருக்கிறவங்க வர முடியாது சென்னைக்கு. அதனால் இப்போ அமிச்சிங்கன்னா அதை வச்சு நம்ம என்ன ஜாதகம் வருதோ கிட்டத்தட்ட வரும், ஒரு 500 ஜாதகங்கிட்ட வரும். வரும்போது அதிலிருந்து என்ன வருதுன்றதை பார்த்து உங்களுக்கு ஃபோன் நம்பர் எடுத்து நான் அனுப்பிச்சிடுறேன், நீங்களே பேசிக்கோங்க. எப்பொழுதுமே ஒரு விஷயம் சொல்கிறேன், 10 பொருத்தம் மட்டும் பார்க்காதீங்க. அதுக்கு மேலே நிறைய இருக்குது. தசாசந்தி இருக்குது, பாபசாமியம் இருக்குது, கட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒருத்தருடைய ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா வேணான்னு சொல்லாதீங்க. அது ரொம்ப அதிர்ஷ்டமானது உண்மையிலே. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு வேணாம் அப்படின்னு. அதெல்லாம் யோசிக்காதீங்க. அதே மாதிரி செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருந்தால் அவங்க கணவன் மனைவி ஒத்துமையாக தான் இருப்பாங்க. 1000 சண்டை சச்சரவு இருந்தாலும் பிரிய மாட்டாங்க. நிறைய பேர் இதெல்லாம் நினச்சி பயப்படுறாங்க. சரிங்களா? அதனால் ஜாதகத்தை அனுப்புங்க, உங்கள் பதிவை போடுங்க. நாங்கள் பிரிண்ட் அவுட்டு எடுத்து ஃபைல் பண்ணி வச்சுட்டு ஆவணி மாதம் பிறந்த பிறகு அவர் அவர்களுக்கு எந்த ஜாதகம் செட் ஆகுதோ ஃபோன் பண்ணி ஃபோன் நம்பர் கொடுத்துருவோம், நீங்களே பேசிக்கோங்க. எதிர்பார்ப்பு என்னன்றதும் போட்டுடுங்க. ஏன்னா பெண் வீட்டாரும் சரி மாப்பிள்ளை வீட்டாரும் சரி எதிர்பார்ப்புன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பு என்னன்றதும் போடுங்க. சரிங்களா? சரி, அடுத்தது நிறைய பேர் வந்து இந்த தொழில் வசியம் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து நல்ல விஷயந்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. வியாபாரம், தொழில், தனவசியம், பணவசியம், ஜனவசியம். இப்போ ஒரு கடை வச்சுருக்காங்க அப்படின்னா ஜனவசியம் இருக்கணும். இப்போ ஒரு லைனாக 10 கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கடையில் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கும். மற்ற கடையெல்லாம் 2 பேர் ஒருத்தர், ஒரு சில கடையில் ஜனமே வரமாட்டாங்க, திறந்து வச்சு சும்மாவே உட்காந்துருப்பாங்க. ஏதோ 1 2 தான் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வசியத்துக்கான ஒரு பொருளை கொடுக்கப்படும், வியாபாரத்திற்கான எந்திரத்தை கொடுக்கப்படும், லக்ஷ்மி எந்திரம் கொடுக்கப்படும்.
ஏன்னா இந்த ஆடி மாதம் அப்படின்றதுனால எல்லாரும் தெய்வத்துக்கு நம்ம நிறைய விஷயங்களை சமர்ப்பிப்போம். அதனால இந்த விஷயத்தை யாரும் அவ்வளவா முனைப்பா இருக்க மாட்டாங்க. ஆவணி மாதம் பிறந்த பிறகுதான் திருமணம் பண்ணணும், அதை செய்யணும். நம்ம நிறைய பேர் வீடு கட்டுவாங்க, நிறைய பேர் குடி போவாங்க. அப்போ நிறைய தடைகள் இப்படியெல்லாம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர், அவங்க இத்தனைக்கும் கொஞ்சம் அரசியல்வாதி தான். அவங்க ரொம்ப காலமாக வீடு கட்டணும் கட்டணும்னு, ஆனால் பேஸ்மெண்ட்டை எழுப்பிட்டு நின்று போச்சு. அதுக்கு மேலே ஏற்றி நின்று போச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷ காலமாக அப்படியே போயிருந்து அதுக்கப்புறம் இங்கே வந்தாங்க. இத்தனைக்கும் அவர் அரசியல் இதில் ரொம்ப பெரிய ஆள், 40-45 வருஷமாக இருக்கார். எல்லாருக்கும் அறிமுகமானவர் தான். வந்தாங்க, சில விஷயங்கள் சொன்ன செஞ்சாங்க, கிரகப்பிரவேசம் பண்ணியாச்சு. என்ன இப்போ அங்கே போகிறதுக்கு தயங்குறாங்க. கட்டிட்டாங்க, வீடெலாம் கட்டி பெரிய அளவில் கிரகப்பிரவேசம் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டாங்க. ஆனால் போகிறதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, இப்போ கிரக நிலை சரியில்லை, தசா புத்தி சரியில்லை. அப்போ என்ன ஆகும்னா மனசில் ஒரு குழப்பம் வரும், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அதனால் அதையெல்லாம் என்ன ஏதுன்னு சரி பார்த்து வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல நினைங்க. நம்ம ஏன் இப்படி இருக்கோம் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. இதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனசுல வைங்க. நம்ம பெரிய ஆளா வருவோம், வாழ்க்கையில முன்னேறுவோம், வியாபாரத்தை பெருக்கணும், தொழிலை விருத்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்டை வைங்க. நான் இந்த சம்பத்து தாரை ஒன்ற ஒரு விஷயத்த நிறைய நான் சொல்லியிருக்கேன். அது எப்படி இயக்கணும், எந்த கோயிலுக்கு போனால் இயக்கலாம் அப்படின்றதெல்லாம் நிறைய நான் போட்டிருக்கேன். ஏன்னா ராசி ஒரு நட்சத்திரம் இருக்குன்னா இரண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரை. அதை இயக்க ஆரம்பித்தாலே நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம். சரிங்களா? அதனால தனவிருத்தி, தொழில் விருத்தி, வியாபார விருத்தி, ஜனவசியம், இதுக்கு தாய்த்த எந்திரம் இருக்கு, வேண்டுவோர் அணுகலாம். சரி, இப்பொழுது உங்களுடைய நட்சத்திரத்தில் பிறந்த கடவுள் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுப நாள் இன்னைக்கு. ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு என்ன, அம்மனுக்கு கூழ்வார்க்கணும் அப்படின்ற ஒரு நாள் இன்னைக்கு. அதே மாதிரி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சுபமான ஒரு நாள். சீதலா விரதம் இன்னைக்கு, திருதின ஸ்ப்ரீக் இன்னைக்கு. அப்படின்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திதியும் முழுதும் இருக்கு, நட்சத்திரமும் இன்னைக்கு முழு நாளும் இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு சூரியனுடைய ஒரு நாள். அதனால பானு சப்தமி, விஜய சப்தமி, கருடாழ்வாருடைய ஜெயந்தி இன்னைக்கு. இன்னைக்கு மாலை நேரத்துல கருடனை தரிசனம் பண்ணுங்க, ரொம்ப மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு கருடன் ஜெயந்தி அப்படின்னும் போது அவரை வணங்கும் போது இந்த ராகு தோஷம் கேது தோஷம் இருந்தால் அது விலகக்கூடிய ஒரு தன்மை. கருடனுக்கு ராகு பாம்பு பயப்படும் இல்லையா? ஒரு பாட்டே பாடும் இல்லைங்களா? இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே அப்படின்ட்டு. அப்படி அந்த ஒரு விதத்துல இன்னைக்கு கருடனை வணங்கும் போது ராகு கேது தோஷம் இருப்பாரு விலகும். அதனால இன்னைக்கு கருடாழ்வாரை வணங்குங்கள். கருடனுடைய ஜெயந்தி நேத்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாக பஞ்சமி, பஞ்சமின்னா கருடனை வணங்கக்கூடிய ஒரு நாள். சரி, இப்பொழுது நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கடக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சிம்மத்தில் புத பகவான் சுக்கிர பகவான், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவான், மகரத்தில் மாந்தி, கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் அங்காரகனும் குரு பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். சரி, இப்பொழுது ஒரு 3 நட்சத்திரத்துக்கு மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நேரம் இல்லை, அதிகமாக போயிட்டே இருக்கு. அப்புறம் எல்லாரும் என்ன இவங்க இப்படியே பேசிக்கிட்டே போகிறாங்களேன்னு நினைப்பீங்க. அதனால் உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்த கடவுள் யார் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல நான் ஸ்ட்ரெயிட்டாக நட்சத்திரத்துக்கே வந்துடுறேன். அசுனி நட்சத்திரத்துக்கு வந்து அஸ்வத்தாமன் பிறந்துள்ளார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அசுனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யார் என்றால் அஸ்வத்தாமன். உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்ட தெய்வம் எதுனா சரஸ்வதி தேவி. அவங்கள வணங்குங்க, மிக நன்றாக இருப்பீர்கள். அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் யார் அப்படி என்றால் துரியோதனன். உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் எதுனா துர்காதேவி.
அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யார் என்றால் கார்த்திகேயன். கார்த்திகேயன்னா யாரு? முருகப்பெருமான். அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். இவர்களை வணங்கி வந்தால் உங்களுக்கு எல்லா விதமான சிறப்பு அம்சங்களும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, மற்ற 3 இது நாளைக்கு பார்க்கலாம். 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். தன வரவு சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு மேன்மை நிறைந்த நாளாகவும் இருக்கும். கணவன் மனைவிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். வேலையில தடையெல்லாம் இருந்து வந்ததெல்லாம் இன்னைக்கு இழுபறியாக இருந்து வந்த வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படுங்கள். மாணவர்கள், படிக்கிற மாணவர்கள் ஞாபக சக்தியோட இன்னைக்கு படிங்க. மறதி கொஞ்சம் ஏற்படும். அதே மாதிரி புதிய இடங்களுக்கு சென்று வருவதற்கான சிந்தனைகள்லாம் மேம்படும். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் உண்டாகின்ற ஒரு தன்மை. இன்றைய நாள் உயர்வு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய கிழக்கு திசை, அதிசயன் ஆறாமை, நரிச நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இன்னைக்கு இருக்கு. பரணி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, காணாமல் போன சில பொருட்கள் கிடைக்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். தொழில் சார்ந்த முயற்சிகளை கலந்து ஆலோசித்து முடிவெடுங்கள். புதிய நபர்களின் ஆதரவு மூலம் நட்பு வட்டாரம் விரிவடையும். உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் மேம்படும். பிரபலமானவர்களின் அறிமுகம் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள்லாம் அமையும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. பொறுமையோட எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். தன வரவு மகிழ்ச்சியும் இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை, அதிசயன் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு சிந்தித்து ஆலோசித்து எந்த ஒரு முடிவையும் எடுங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சிறு சிறு காரியத்தில் தடை தாமதம் ஏற்பட்டாலும் எதிர்பாராத பயணங்கள் இன்னைக்கு கிடைக்க அதன் மூலம் அனுகூலம் ஏற்படும். அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு உணவை தவிர்த்தால் ஆரோக்கியத்திற்கு நன்மை. வேலை செய்யும் இடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படும். அதை கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா அந்த வாக்குவாதங்கள் ஏற்பட்டு விலகக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். பாகப்பிரிவினை தொடர்பான செயலில் வேகத்தை காட்டாதீங்க, புத்திசாலித்தனத்தை காட்டுங்க. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்பாடு இருக்கட்டும். மனதளவில் புதிய கற்பனை சார்ந்த சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் அன்போடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பழக்க வழக்கம் தொடர்பான விஷயத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மனசுல தேவையற்ற ஒரு வித்தியாசமான சிந்தனைகள், எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதனால கவனமா இருங்க. உழைப்பிற்கு ஏற்ற முன்னேற்றம் கிடைக்கும். கற்பனை சிந்தனைகள் அதிகரிக்கும். மனசுல பூர்வீக சொத்துக்கள்ல நிறைய மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு தன்மை. உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதல்லாம் ஏற்படும். உங்ககிட்ட இருக்கின்ற திறமைகளை, மறைந்திருக்கின்ற திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர் முன்னேற்றமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு தன வரவு இருக்கும், வெற்றி கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, குடும்பத்திலும் சரி நண்பர்களிடத்திலும் சரி சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொண்டால் இன்றைய தினம் மிக சிறப்பாக இன்னைக்கு இருக்கும். அரசு சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் இன்னைக்கு விலகும். சக ஊழியர்களால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகுகின்ற ஒரு நாள். மனசுல ஒரு புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல ஈடுபட்டு மனம் சந்தோஷப்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதே மாதிரி விவசாயத்துறை, கால்நடைத்துறை, இந்த வியாபாரத்துல இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள் விலகுகின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு நன்மைகள் நிறைந்திருந்தாலும் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் விரய செலவு ஏற்படும். அதை நீங்க அந்த விரய செலவை தேவையா தேவையில்லையா சிந்தித்து அந்த செலவை செய்யுங்க. வீண் விரயம் செய்ய வேண்டாம். மறைமுகமான செயல்களில் சிந்தித்து செயல்படுங்கள். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து சென்றால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். அதே மாதிரி உணவு சார்ந்த, இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அதை கவனமாக சாப்பிடுங்க. ஏன்னா அது நம்ம உடலுக்கு ஒத்துக்குமா ஒத்துக்காதா அப்படின்றத யோசிச்சு அதை கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா ஆரோக்கியம் பாதிக்கப்படும். வியாபாரத்துல வேலையாட்களின் ஆதரவெல்லாம் கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த ஒரு செயல்ல நிறைய ஆர்வங்கள் ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய ரசனை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா கன்னிராசிக்காரர்கள்லாம் எதையும் ரசிக்கின்ற தன்மை அவர்களுக்கு இருக்கும். அதுல ஒரு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, புதிய நபர்களின் அறிமுகம் மூலமாக நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். வாக்குறுதி கொடுத்த வாக்குறுதியை இன்னைக்கு நிறைவேற்றுவதற்கான நல்ல வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு நாள். மனதிற்கு பிடித்த உணவுகளை சாப்பிட்டு மகிழக்கூடிய ஒரு தருணம். தன வருவாயில் இருந்து வந்த தடைகள் இழுபறிகள் எல்லாம் இன்னைக்கு குறையும். உங்கள் பற்றிய எண்ணங்கள் உங்களுக்கே நிறைய அதை சிந்தித்து செயல்படக்கூடிய திறன் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். வேலையில புதிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். இன்றைய நாள் மறைமுக எதிரிகள்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் குறையும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. தந்திரமான சில விஷயத்துல மூலம் எதிர்பார்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு பூர்த்தியாகுகின்ற ஒரு நாள். உங்கள் திறமைக்கு உண்டான மதிப்பு மரியாதை இதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு தாமதமாக கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். அதனால கவனமாக இருங்க. வார்த்தையில நிதானம் இருக்கணும். இன்னைக்கு விரயங்கள் ஆகும். ஆரோக்கியத்திற்கான ஒரு விரயங்கள் ஆகின்ற ஒரு தன்மையும் இருக்கு. அதனால கவனமா இருங்க. ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்திக்கங்க. ஏன்னா அதனால பண நெருக்கடி ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் விரயமும் ஏற்படும், சந்தோஷமும் இன்னைக்கு இருக்கும். அந்த விரயத்தை சுப விரயமா மாற்றிக்கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிந்து நடக்கின்ற ஒரு தன்மை உங்க மனதில் எழும். கேட்டை நட்சத்திரக்காரர் நெருக்கடிகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, அரசால் அனுகூலம் ஏற்படும். கல்வித்துறையில நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்னைக்கு வெற்றி நிறைந்த ஒரு நாள். தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள். வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் அதுல உங்களுக்கு நல்ல லாபங்களும் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி வேலையில நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு இருக்கு. கடன் பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும். எதிர்பாராத செலவுகள் மூலம் கொஞ்சம், அதாவது வீண் விரயத்தை தவிர்த்தால் செலவு நெருக்கடி வராது. மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கக்கூடிய மகிழக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. உத்தியோகத்தில் இருந்து வந்த ஒரு பொறுப்புகள், அதிகமான வேலைகள் இதெல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு தன்மை. தொழில் ரீதியான பயணங்கள் மூலம் நல்ல நன்மையும் அனுகூலமும் இன்னைக்கு ஏற்படும். இன்னைக்கு தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் உண்டாகுகின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களுக்கு மேலதிகாரிகள் கொஞ்சம் ஒத்துழைப்பாக இன்னைக்கு இருப்பார்கள். பயணங்கள் மூலம் நல்ல மேன்மை ஏற்படும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். மனசுல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். அதே மாதிரி சொந்த பந்தங்கள், உறவினர்கள், குடும்பத்தில் உள்ளவர்கள் அவர்களை பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். சுபகாரியம் தொடர்பான நிகழ்ச்சிகள் கைகூடும். திருமணம், இந்த மாதிரி திருமணம் ஆகாதவர்கள், ஏன்னா மகர ராசிக்கு 5ல குரு பகவான் இருக்கிறதுனால இப்பொழுது திருமணம் நடக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க முயற்சி எடுக்கணும். ஏன் முயற்சி எடுக்கணும்னா 2ல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் தடை ஏற்படும். அதனால முயற்சி எடுத்தால் கொஞ்சம் இது நடக்கின்ற வாய்ப்பு இருக்கு. அதே போல சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, தொழில் சார்ந்த எண்ணங்களையும் திட்டங்களையும் இன்னைக்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. தெளிவு இன்னைக்கு ஏற்படும். ஒரு குழப்பத்துல இருந்திருந்தால், ஒரு சில பேருக்கு மனசுல ஒரு சில விஷயத்துக்காக குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள் அதுல இருந்து நீங்க தெளிவு பெறக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். சமூக பணிகள்ல புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். மருத்துவம் சார்ந்த துறைகள்ல உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படும். கால்நடை வளர்ப்பு பணிகள்ல ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு இன்னைக்கு ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமையும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, புதிய நபர்களிடம் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்தில் முயற்சிக்கு ஏற்ப அங்கீகாரம்லாம் கிடைக்கும். வழக்கு சார்ந்த பணிகளில் நுணுக்கங்களை அறிந்து செயல்பாடு இன்னைக்கு இருக்கட்டும். சகோதரர்கள் ஆதரவாக செயல்பட்டாலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் நீங்க வேகம் காட்டாமல் புத்திசாலித்தனத்தோட விவேகத்தோட இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். தேவையற்ற பேச்சு, தேவையற்ற கருத்து சொல்றது இதெல்லாம் தவிர்த்துருங்க. பண விஷயத்தில் கவனமா இருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் கவனமா இருங்க. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற வீண் வாதங்களை தவிர்த்தால் சிறப்பாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். பேச்சில கவனமா இருக்கணும். நீங்க சொல்ற ஒரு சில கருத்துகள் அது சொல்றதுல கூட ஒரு கவனத்தோடு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு சில விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கின்ற ஒரு தன்மை இருக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஓரளவுக்கு இன்னைக்கு நன்மை நடைபெறுகின்ற ஒரு தருணம் இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.